இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் முப்பத்தி நான்கு. நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சமாதானம் எப்ப நம்முடைய லைஃப்ல குறையும்னா, ஒருவேளை நமக்கு பலவீனம் இருந்தா நமக்கு சமாதானம் இருக்காது. நம்ம வீட்டில் யாராவது பலவீனத்தோடு இருந்தாலும் நமக்கு சமாதானம் இருக்காது. பிரியமானவர்களே, கடன் பாரங்கள், நெருக்கங்கள், குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தா நம்முடைய லைஃப்ல சமாதானம் இழந்து நம்ம காணப்படுவோம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி. பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் தேவனுடைய ஆலயத்தில் ஒரு குடும்பம் ஜெபிக்கும்படியாக கடந்து வந்திருந்தாங்க. அந்த சகோதரிக்கு அடிக்கடி பலவீனம் வருமாம். அந்த குடும்பத்துல பலவிதமான போராட்டங்கள், பலவீனம் மாறி மாறி பிள்ளைகளுக்கு, அவங்க கணவருக்கு, இந்த சகோதரிக்கு பல விதமான பலவீனம், போராட்டத்து நிமித்தம் அநேக ஆண்டுகளாக அவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்களாம். அவர்கள் அன்றைக்கு ஜெபிக்க வந்தபோது கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வார்த்தை என்னன்னா, சமாதானத்தோடு போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி. இந்த வார்த்தை கடந்து வந்தது நிமித்தம் அவர்களுக்குள்ளாக ஒரு சந்தோஷம், அவர்களுக்குள்ளாக ஒரு பெரிய ஒரு சமாதானம். என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு உடனே அது லூஸ் மோஷன் ஆயிருமா, சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அவங்க செரிமானம் ஆகாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஆனால் அன்றைக்கு அவர்கள் சாப்பிட்டது, அன்றைக்கு அவர்கள் ஜெபித்த ஜெபம் அவங்க லைஃப்ல வீணாய் போகவில்லை. கர்த்தர் அற்புதத்தை செய்தார், கர்த்தர் அதிசயத்தை செய்தார். வேதனையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு வந்த அவர்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தோடு போகும்படியாய் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். பிரியமானவர்களே, கர்த்தரை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு அவர் சமாதானத்தை தருகிறவர், வேதனையை மாற்றுகிறவர். நீங்களும் எப்பேற்பட்ட பலவீனத்தோடு இருக்கலாம், எப்பேற்பட்ட பிரச்சனையோடு இருக்கலாம், உங்களுக்கு ஆண்டவர் சமாதானத்தை தருகிறார். உங்க வேதனையை நீக்குவார், உங்களுக்கு ஆறுதல் தருவார். உங்க வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்வார். தேவனை நோக்கி வாருங்க, தெய்வ சமூகத்துல அமருங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை தேடுங்க, நீங்க பெரிய காரியங்களை காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்த காரியங்களுக்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ இந்த காரியங்களை கர்த்தர் அற்புதத்தை செய்யுங்கப்பா. சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, நிம்மதி இல்லாம காணப்படுகிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக, சமாதானத்தை தருவீராக. குடும்பங்களை காணப்படுகிற பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே, வியாதிகள் மாறட்டும், பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும்.
நன்மைக்காக காத்திருக்கிறாங்க, செபித்து கொண்டு இருக்கிறாங்க, அழுகையோடு இருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்களை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களுக்கு ஆண்டவர் சமாதானத்தை தந்திருக்கிறார். உங்க வேதனை எல்லாம் மாற்றி இருக்கிறார். உங்களுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.